Goal, sir. today we today we met the honorable chief minister of punjab to extend our invitation of the honorable chief minister of tamil nadu to participate in the delimitation meeting uh, conducted by our party and uh, 20 leaders of the uh, state uh, all india level uh, parties who are uh, affected by the delimitation, delimitation.

பஞ்சாப் முதலமைச்சர் அவர்களை எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய சார்பிலே நேரிலே நானும் எங்களுடைய நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி எம்பி அவர்களும் அதே போல கனிமொழி என் வி என் சோமு அவர்களும் அதே போல் எம் அப்துல்லா எம்பி அவர்களும் இன்றைக்கு நேரிலே சென்று சந்தித்து எங்களுடைய முதலமைச்சர் தந்திருக்கின்ற அந்த இருபதாம் தேதி என்று நடக்கக்கூடிய எட்டு மாநிலத்தைச் சேர்ந்த டீலிமிட்டேஷன் அதாவது எல்லை மறுவரை செய்கின்ற பொழுது யார் யாரெல்லாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த மாநிலத்தில் உள்ள கட்சிகளுடைய தலைவர்களை அழைத்து அங்கே நாங்கள் நடத்த இருக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு அவர்களை அழைத்தோம் அதை இன்றைக்கு தம் பஞ்சாப் முதலமைச்சர் அவர்களையும் இன்றைக்கு அழைத்திருக்கின்றோம் அவரும் நிச்சயமாக வந்து கலந்து கொள்வதாக இன்றைக்கு சொல்லியிருக்கின்றார் எனவே இதை பொறுத்த வரைக்கும் எட்டு பாதிப்புக்குள்ளான எட்டு மாநிலங்களுடைய தீர்மானத்தை நிச்சயமாக ஒன்றிய அரசு செவிசாய்க்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலே அன்றைய பாரத பிரதமராக இந்திரா காந்தி அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு காலம் அதாவது தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடுவதை ஐநூற்றி நாற்பத்தி மூன்றிலிருந்து நிறுத்தி வைத்தார்கள் அது அரசியல் சட்ட சாசன திருத்த நாற்பத்தி ரெண்டின்படி கொண்டு வரப்பட்டது அதைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று அடுத்த இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு அதை நிறுத்தி வைத்தார் அதன் மூலமாக இன்றைக்கு மக்கள் தொகையை குறைத்ததற்காக அதாவது கட்டுப்படுத்தியதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு விளக்கு கிடைத்திருக்கிறது இன்னும் கூடுதலாக ஒரு இருபத்தைந்து அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு தந்தால்தான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை நாடாளுமன்றத்தில் அவருடைய குறைகளை எடுத்துச் சொல்ல முடியும் என்பதை நாங்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கின்றோம் அதற்காகத்தான் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தையே அதாவது எட்டு மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய தலைவர்களை ஒடிசா ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் அங்கே நாங்கள் முதலமைச்சர் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் கலந்து கொள்ள இயலாது எனவே அங்கே மரியாதைக்குரிய திரு பிஜு ஜனதா தளத்தைச் சேர்ந்த நவீன் பட்நாயக் அவர்கள் அங்கே அவர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் அதே போல மற்ற மாநிலங்களிலே நம்முடைய பொறுத்தவரைக்கும் கேரளா அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் அழைத்திருக்கின்றோம் அவர் அல்லது அவர் சார்பில் யாராவது ஒருவர் பங்கேற்பார் கர்நாடக மாநிலத்தின் சார்பில் அவர்கள் அவர்களுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர்கள் பலர் கலந்து கொள்வார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள் எனவே அதை போல ஆந்திராவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றோம் அது தெலுங்கானாவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறோம் எல்லா மாநிலங்களிலிருந்தும் எங்களுக்கு தகுந்த பதில்கள் கிடைத்திருக்கின்றன பாதிப்புக்குள்ளானவர்கள் வருவார்கள் அதே போல மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சருக்கும் அழைப்பு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள் எனவே இந்த எட்டு மாநிலங்கள் இந்த எட்டு பாதிப்புக்குள்ளான இந்த எட்டு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களாக பாரதிய ஜனதாவை தவிர மற்ற எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களாக அவர்கள் நிச்சயமாக

Today we, today we met the honorable chief minister of punjab to extend our invitation of the honorable chief minister of tamil nadu to participate in the delimitation meeting uh, conducted by our party and uh, 20 leaders of the uh, state uh, all india level uh, parties who are uh, affected by the delimitation, delimitation are part, participated in the meeting.

எங்களுடைய தமிழ்நாடு அவர்களுடைய சார்பிலே நேரிலே நானும் எங்களுடைய நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி எம்பி அவர்களும் அதே போல கனிமொழி என் வி என் சோமு அவர்களும் அதே போல் எம் அப்துல்லா எம்பி அவர்களும் இன்றைக்கு நேரிலே சென்று சந்தித்து எங்களுடைய முதலமைச்சர் தந்திருக்கின்ற அந்த இருபதாம் தேதி என்று நடக்கக்கூடிய எட்டு மாநிலத்தைச் சேர்ந்த ரீலிமிடேஷன் அதாவது எல்லை மறுவரை செய்கின்ற பொழுது யார் யாரெல்லாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த மாநிலத்தில் உள்ள கட்சிகளுடைய தலைவர்களை அழைத்து அங்கே நாங்கள் நடத்த இருக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு அவர்களை அழைத்தோம் அதை இன்றைக்கு மாண்பு த பஞ்சாப் முதலமைச்சர் அவர்களையும் இன்றைக்கு அழைத்திருக்கின்றோம் அவரும் நிச்சயமாக வந்து கலந்து கொள்வதாக இன்றைக்கு சொல்லியிருக்கின்றார் எனவே இதை பொறுத்த வரைக்கும் எட்டு பாதிப்புக்குள்ளான எட்டு மாநிலங்களுடைய தீர்மானத்தை நிச்சயமாக ஒன்றிய அரசு செவிசாய்க்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலே அன்றைய பாரத பிரதமராக இந்திரா காந்தி அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு காலம் அதாவது தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடுவதை ஐநூற்றி நாற்பத்தி மூன்றிலிருந்து நிறுத்தி வைத்தார்கள் அது அரசியல் சட்ட சாசன திருத்த நாற்பத்தி ரெண்டின்படி கொண்டு வரப்பட்டது அதைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்னு அடுத்த இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு அதை நிறுத்தி வைத்தார் அதன் மூலமாக இன்றைக்கு மக்கள் தொகையை குறைத்ததற்காக அதாவது கட்டுப்படுத்தியது காரணமாக பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு விலக்கு கிடைத்திருக்கிறது இன்னும் கூடுதலாக இன்று ஒரு இருபத்தைந்து அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு தந்தால்தான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை நாடாளுமன்றத்தில் அவருடைய குறைகளை எடுத்துச் சொல்ல முடியும் என்பதை நாங்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கின்றோம் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தையே கூட்டியிருக்கிறார் எட்டு மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய தலைவர்களை அழைத்திருக்கின்றோம் ஒடிசா ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் அங்கே முதலமைச்சர் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் கலந்து கொள்ள இயலாது எனவே அங்கே மரியாதைக்குரிய திரு பிஜு ஜனதா தளத்தைச் சேர்ந்த நவீன் பட்நாயக் அவர்கள் அங்கே அவர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் அதே போல மற்ற மாநிலங்களிலே நம்முடைய பொறுத்தவரைக்கும் கேரளா அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் அழைத்திருக்கின்றோம் அவர் அல்லது அவர் சார்பில் யாராவது ஒருவர் பங்கேற்பார் கர்நாடக மாநிலத்தின் சார்பில் அவர்கள் அவர்களுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர்கள் பலர் கலந்து கொள்வார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள் எனவே அதை போல ஆந்திராவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றோம் அது தெலுங்கானாவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறோம் எல்லா மாநிலங்களிலிருந்தும் எங்களுக்கு தகுந்த பதில்கள் கிடைத்திருக்கின்றன பாதிப்புக்குள்ளானவர்கள் வருவார்கள் அதே போல மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சருக்கும் அழைப்பு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள் எனவே இந்த எட்டு மாநிலங்கள் இந்த எட்டு பாதிப்புக்குள்ளான இந்த எட்டு மாநிலங்கள் சேர்ந்தவர்கள் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை தவிர மற்ற எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களாக அவர்கள் நிச்சயமாக மக்களுடைய நலன் கருதி இதிலே பகிரပါங்க ஓகே थैंक यू थैंक यू सर मैम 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 நான் छोटा टाइम ஆகி போய்க்கிட்டேன் நான் பார্লামೆಂಟ್ मैम थैंक यू मैम टुडे நாளைக்கு பிரையட் சபைல হইবে हां ओके சொல்லுங்க சொல்லுங்க আরে ফাইল ਵਿੱਚ सुद्धा ಆರ್ নাম্বার ಚೂಪಿನ್ಸ್ರುಪ್ ತಮ್ಮನಾರು बिकॉज टेक इन तमिल เนาะ অর ডাল্টি ಟೇಕ್ ইন ইংলিশে मिलेगी ਕੋਈ ಅರ್ਜ ਨਹੀਂ आहे आराम से ले सकता है। टुडे टुडे वी, चीफ चीफ मिनिस्टर मिनिस्टर पंजाब, टू टू एक्सटेंड आवर आवर ऑफ़ ऑफ़ द द द पार्टिसिपेट इन डिलिमिटेशन मीटिंग कंडक्टेड बाय पार्टी लीडर्स स्टेट ऑल इंडिया लेवल डिलिमि பார்ட்டிசிபேட்டட் மீட்டிங் ஸோ விக்சப்ட் அவர் இன்விடேஷன் டு ஆனரபிள் இஸ் வெரிவ்ட் ஹவ் டாக் வித் நியர்லி ஹாஃப் அன் அவர் டாக் வித் ஆனரபிள் சீப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு அண்ட் ஆனரபுள் சீப் மினிஸ்டர் ஆஃப் பஞ்சாப் அதாவது இன்றைய தினம் நாங்கள் மாண்மிகு பஞ்சாப் முதலமைச்சர் அவர்களை எங்களுடைய மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய சார்பிலே நேரிலே நானும் எங்களுடைய நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி எம்பி அவர்களும் அதே கனிமொழி என் வி என் சோமு அவர்களும் அதே போல் எம் எம் அப்துல்லா எம்பி அவர்களும் இன்றைக்கு நேரிலே சென்று சந்தித்து எங்களுடைய முதலமைச்சர் தந்திருக்கின்ற அந்த இருபதாம் தேதி என்று நடக்கக்கூடிய எட்டு மாநிலத்தைச் சேர்ந்த டீலிமிட்டேஷன் அதாவது எல்லை மறுவரை செய்கின்ற பொழுது யார் யாரெல்லாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த மாநிலத்தில் உள்ள கட்சிகளுடைய தலைவர்களை அழைத்து அங்கே நாங்கள் நடத்த இருக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு அவர்களை அழைத்தோம் அதை இன்றைக்கு மாண்புமிகு தம் பஞ்சாப் முதலமைச்சர் அவர்களையும் இன்றைக்கு அழைத்திருக்கின்றோம் அவரும் நிச்சயமாக வந்து கலந்து கொள்வதாக இன்றைக்கு சொல்லியிருக்கின்றார் எனவே இதை பொறுத்த வரைக்கும் எட்டு பாதிப்புக்குள்ளான எட்டு மாநிலங்களுடைய தீர்மானத்தை நிச்சயமாக ஒன்றிய அரசு செவிசாய்க்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு ஏன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலே அன்றைய பாரத பிரதமராக இந்திரா காந்தி அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு காலம் அதாவது தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடுவதை ஐநூற்றி நாற்பத்தி மூன்றிலிருந்து நிறுத்தி வைத்தார்கள் அது அரசியல் சட்ட சாசன திருத்த நாற்பத்தி ரெண்டின்படி கொண்டு வரப்பட்டது அதைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று அடுத்த இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு அதை நிறுத்தி வைத்தார் அதன் மூலமாக இன்றைக்கு மக்கள் தொகையை குறைத்ததற்காக அதாவது கட்டுப்படுத்தியதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு விளக்கு கிடைத்திருக்கிறது இன்னும் கூடுதலாக இன்னொரு இருபத்தைந்து அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு தந்தால்தான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை நாடாளுமன்றத்தில் அவருடைய குறைகளை எடுத்துச் சொல்ல முடியும் என்பதை நாங்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கின்றோம் அதற்காகத்தான் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தையே கூட்டியிருக்கிறார் எட்டு மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய தலைவர்களை ஒடிசா ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் அங்கே நாங்கள் முதலமைச்சர் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் கலந்து கொள்ள இயலாது எனவே அங்கே மரியாதைக்குரிய திரு பிஜு ஜனதா சேர்ந்த நவீன் பட்நாயக் அவர்கள் அங்கே அவர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் அதே போல மற்ற மாநிலங்களிலே நம்முடைய பொறுத்தவரைக்கும் கேரளா அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் அழைத்திருக்கின்றோம் அவர் அல்லது அவர் சார்பில் யாராவது ஒருவர் பங்கேற்பார் கர்நாடக மாநிலத்தின் சார்பில் அவர்கள் அவர்களுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர்கள் பலர் கலந்து கொள்வார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள் எனவே அதை போல ஆந்திராவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றோம் அது தெலுங்கானாவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறோம் எல்லா மாநிலங்களிலிருந்தும் எங்களுக்கு தகுந்த பதில்கள் கிடைத்திருக்கின்றன பாதிப்புக்குள்ளானவர்கள் வருவார்கள் அதே போல மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சருக்கும் அழைப்பு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள் எனவே இந்த எட்டு மாநிலங்கள் இந்த எட்டு பாதிப்புக்குள்ளான இந்த எட்டு மாநிலங்கள் சேர்ந்தவர்கள் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை தவிர மற்ற எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களாக அவர்கள் நிச்சயமாக மக்களுடைய நலன் கருதி இதிலே பங்கெட்பாங்க ஓகே தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் மேம் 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 மே టుడే టుడే ద ఆనరబుల్ చీఫ్ మినిస్టర్ ఆఫ్ పంజాబ్ టు ఎక్స్టెండ్ ఇన్విటేషన్ ఆఫ్ దీఫ్ మినిస్టర్ ఆఫ్ తమిళనాడు టు పార్టీసి కండక్టెడ్ బై అవర్ పార్టీ అండ్ ట్వంటీ లీడర్స్ ఆఫ్ దండియా లెవెల్ పార్టీస్ హూ హక్టెడ్ బై ది డీలిమిటేషన్ పార్టీ ఇన్ దీటింగ్

எங்களுடைய மாண்மீக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய சார்பிலே நேரிலே நானும் எங்களுடைய நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி எம்பி அவர்களும் அதே போல கனிமொழி என் வி என் சோமு அவர்களும் அதே போல் அப்துல்லா எம்பி அவர்களும் இன்றைக்கு நேரிலே சென்று சந்தித்து எங்களுடைய முதலமைச்சர் தந்திருக்கின்ற அந்த இருபதாம் தேதி என்று நடக்கக்கூடிய எட்டு மாநிலத்தைச் சேர்ந்த டீலிமிடேஷன் அதாவது எல்லை மறுவரை செய்கின்ற பொழுது யார் யாரெல்லாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த மாநிலத்தில் உள்ள கட்சிகளுடைய தலைவர்களை அழைத்து அங்கே நாங்கள் நடத்த இருக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு அவர்களை அழைத்தோம் அதை இன்றைக்கு மாண்பு மிகு பஞ்சாப் முதலமைச்சர் அவர்களையும் இன்றைக்கு அழைத்திருக்கின்றோம் அவரும் நிச்சயமாக வந்து கலந்து கொள்வதாக இன்றைக்கு சொல்லியிருக்கின்றார் எனவே இதை பொறுத்த வரைக்கும் எட்டு பாதிப்புக்குள்ளான எட்டு மாநிலங்களுடைய தீர்மானத்தை நிச்சயமாக ஒன்றிய அரசு செவிசாய்க்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலே அன்றைய பாரத பிரதமராக இந்திரா காந்தி அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு காலம் அதாவது தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடுவதை ஐநூற்றி நாற்பத்தி மூன்றிலிருந்து நிறுத்தி வைத்தார்கள் அது அரசியல் சட்ட சாசன திருத்த நாற்பத்தி ரெண்டின்படி கொண்டு வரப்பட்டது அதைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று அடுத்த இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு அதை நிறுத்தி வைத்தார் அதன் மூலமாக இன்றைக்கு மக்கள் தொகையை குறைத்ததற்காக அதாவது கட்டுப்படுத்தியதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு விளக்கு கிடைத்திருக்கிறது இன்னும் கூடுதலாக ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு தந்தால்தான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை நாடாளுமன்றத்தில் அவருடைய குறைகளை எடுத்துச் சொல்ல முடியும் என்பதை நாங்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கின்றோம் அதற்காகத்தான் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தையே கூட்டியிருக்கிறார் எட்டு மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய தலைவர்களை அழைத்திருக்கின்றோம் ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் அங்கே நாங்கள் முதலமைச்சர் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் கலந்து கொள்ள இயலாது எனவே அங்கே மரியாதைக்குரிய திரு பிஜு ஜனதா சேர்ந்த நவீன் பட்நாயக் அவர்கள் அங்கே அவர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் அதே போல மற்ற மாநிலங்களிலே நம்முடைய பொறுத்தவரைக்கும் கேரளா அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் அழைத்திருக்கின்றோம் அவர் அல்லது அவர் சார்பில் யாராவது ஒருவர் பங்கேற்பார் கர்நாடக மாநிலத்தின் சார்பில் அவர்கள் அவர்களுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர்கள் பலர் கலந்து கொள்வார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள் எனவே அதை போல ஆந்திராவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றோம் அது தெலுங்கானாவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறோம் எல்லா மாநிலங்களிலிருந்தும் எங்களுக்கு தகுந்த பதில்கள் கிடைத்திருக்கின்றன பாதிப்புக்குள்ளானவர்கள் வருவார்கள் அதே போல மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சருக்கும் அழைப்பு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள் எனவே இந்த எட்டு மாநிலங்கள் இந்த எட்டு பாதிப்புக்குள்ளான இந்த எட்டு மாநிலங்கள் சேர்ந்தவர்கள் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் பாரதிய ஜனதாவை தவிர மற்ற எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களாக அவர்கள் நிச்சயமாக மக்களுடைய நலன் கருதி இதிலே பங்கெட்பாங்க ஓகே தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் மேம் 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 மே